இல்ல, நம்முடைய போராட்டம் மாம்சத்தோடு அல்ல, நம்முடைய போராட்டம் ரத்தத்தோடு அல்ல, நம்முடைய போராட்டம் வானமண்டலத்தில் இருக்கிற பொல்லாத சேனைகளோடும் சாத்தானுடைய காரியங்களோடும் நம்முடைய போராட்டம் இருக்கு. ஹல்லேலூயா. நம்ம மனுஷன் நினைச்ச வேண்டியதில்லை, போராட வேண்டிய அவசியமே இல்லை. ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த மாதம் முழுவதும் நீங்க ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. ஹல்லேலூயா. நீங்க ஜனவரி மாசத்தை நினைச்சு பார்க்கணும். நினைச்சு பார்த்து நீங்க நெருக்கத்துல போராட்டத்துல இருந்த நாட்களை நீங்க நினைச்சு பார்த்து தேவன் அதுல இருந்து எப்படிலாம் உங்களை விடுதலையாக்கினார், நடத்தினார் என்பதை நீங்க என்ன பண்ண வேண்டும், நினைத்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிற ஒரு நாட்களாக நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். எல்லாரும் கையை வைத்து ஆமீன் சொல்லுங்க. ஹல்லேலூயா. இந்த மாதம் என்ன, இந்த நாட்கள் என்ன பண்ணணும் நீங்க? ஒன்னும் சொல்லாங்க. ஆண்டவர் சமூகத்துல உங்க வீட்டுல யாரும் இல்லைன்னா அரை கதவெல்லாம் சாத்திட்டு அப்படியே உட்கார்ந்து முடிந்தால் முழங்கால் படி போட்டு, இல்லைன்னா நின்றுக்கிட்டு, ஆனா என்ன செய்யாதீங்க, படுத்துட்டு மட்டும் இருக்காதீங்க. முழங்கால் படிக்கிட்டு இல்லைன்னா நின்று கொண்டு நீங்க ஆண்டவர் நன்றி சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஏன்னா உங்க வாழ்க்கையில் நடந்தது உங்களுக்கு தான் தெரியும். நீங்க ஆண்டவர் நன்றி சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஆதியாகமம் 8வது அதிகாரம் 20வது வசனத்துல, அப்பொழுது நோவா கர்த்தருக்கு ஒரு பலிபீடம் கட்டி சுத்தமான சகல மிருகங்களிலும் சுத்தமான சகல பறவைகளிலும் சிலவற்றை தெரிந்து கொண்டு அவைகளை பலிபீடத்தின் மேல் தகன பலிகளாக பலியிட்டான். ஹல்லேலூயா. இங்க நோவா ஒரு பலிபீடத்தை கட்டுறாரு. அந்த பலிபீடம் என்னன்னா நன்றினால் நிறைந்த ஒரு பலிபீடம். எல்லாம் கை வைத்து ஆமீன் சொல்லுங்க. என்ன பலிபீடம்? நன்றினால் நிறைந்த ஒரு பலிபீடம். ஏன் அப்படின்னா நோவாவின் குடும்பம் காக்கப்பட்டது. எல்லாம் கையை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். நோவாவின் குடும்பம் காக்கப்பட்டது. நோவாவின் குடும்பம் ஒரு பேழைக்குள்ளே ஆண்டவர் பத்திரமாக வைத்து அந்த வெள்ளம் வடிகிற நாள் வரை ஆண்டவரால் போஷிக்கப்பட்டார். எல்லாம் கை வைத்து ஆமீன் சொல்லுவோம். ஆண்டவரால் நோவா போஷிக்கப்பட்டார். அழிவில் இருந்த நோவாவின் குடும்பம் காக்கப்பட்டது. ஆண்டவர் அவர்களை போஷித்தார். அந்த பேழைக்குள்ளே வைத்து ஆண்டவர் அவர்களை பாதுகாத்தார். அவர்கள் யாருக்கு ஒரு அழிவு வராதபடிக்கு தேவன் அவர்களை பத்திரமாய் நடத்தினபடியினாலே நோவா நன்றி நிறைந்தவனாக இருந்தான். நீங்க நன்றி நிறைந்தவர்களா இருக்கீங்களா? யோசிச்சு பாருங்க. நன்றி நிறைந்தவர்களா நம்ம இருக்கிறோமா? நமக்கு நன்றி எப்ப தெரியுமா பொங்கி பொங்கி வரும்? சொல்லுங்க பார்க்கலாம். சொல்லுங்க, எப்ப வரும்? பாட்டு எப்ப வரும் தெரியுமா? ஒரு ஆள் ரோட்ல சைக்கிள்ல போறோம், பாட்டு படிச்சுட்டு போறான்னா அவன் பாக்கெட்ல பல 500 ரூபாய் இருக்குன்னு அர்த்தம். ஹல்லேலூயா. ஆமாவா இல்லையா?
நீங்க கடையில் ஹோட்டல்லாம் போனீங்கன்னா போனால் வந்தாலாம் இருக்கக்கூடாது. கொஞ்ச நேரம் உட்காந்து அங்கே சுற்றி முற்றி பார்க்கணும் ஆட்களை. ஒருத்தன் திடீர்னு வருவான், 2 ஆம்லேட் போடுங்கம்மா, அப்போனா அவன் பாக்கெட்டில் பணம் இருக்குன்னு அர்த்தம். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சில வந்து ஆம்லேட் எவ்வளோங்கன்னு கேட்டால் அவன்கிட்ட கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு அர்த்தம்.
ஆமா.
50 ரூபா வச்சுக்கிட்டு இருக்கவன் கடையில் போனான்னா முதல்ல என்ன கேட்பான்? விலையை கேட்பான். எவ்வளோங்க தோசை எவ்வளவு, இப்போ இட்லி எவ்வளவு, வடை எவ்வளவு அப்படின்னு சொல்லி விசாரிச்சுட்டு சாப்பிடுவான். சிலர் பாருங்க, ஆமாம், அதே மாதிரி அந்த டோன், இந்த குரல் சத்தம் மாறும். குழுக்காரன் வந்து உங்கள் வாசல்ல அம்மா குழு கட்டலைன்னா இரியா அப்படின்னு சொன்னால் உங்கள்கிட்ட என்ன இருக்குன்னு அர்த்தம்?
பணம் இருக்குன்னு அர்த்தம்.
இருக்குன்னு அர்த்தம். பிள்ளைய விட்டு அம்மா துவைச்சிக்கிட்டு இருக்கான்னு சொல்லு அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? ஆள் இல்லைன்னு அர்த்தம். ஹல்லேலூயா. அப்போ பாருங்க, இப்ப நோவா அவன் இருதயம் முழுவதும் நன்றியினால் நிறைந்திருக்கிறது. ஏன்னா அவனுக்கு தெரியும், அந்த மலையை பார்க்குறான், அந்த எல்லாவற்றையும் பார்க்குறான். கதவை ஆண்டவர் பூட்டிட்டாரு. ஒருவேளை நான் நினைக்கிறேன் ஜன்னல் இருந்திருக்கும், ஜன்னல் வழியே பார்த்துருப்பாரு நோவா. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இப்போ இதுதான் நோவா வந்து கதவை திறந்து யாரையும் உள்ளே விட முடியாது. ஒருவேளை ஜன்னல்லாம் இருந்திருக்கும் அந்த பேழையில். அவர் ஜன்னல் வழியாக பார்த்தா எல்லாவனும் தத்தளிப்பதையும் முங்குறதையும் அடிச்சு புரண்டது போறதையும் பார்த்து அந்த தண்ணீர் அப்படியே பெருகி அந்த அடிச்சு புரண்டு போறதெல்லாம் அவர் பார்த்துருப்பாரா இல்லையா? சொல்லுங்க, பார்த்துருப்பாரு. அந்த ஊர்ல ஒருவேளை அந்த ஊர்ல இருக்கிறவன் சொந்தக்காரன் சொக்காரன்லாம் பங்காளிலாம் கத்தி கத்தி தண்ணியில முங்கி சாகிறதெல்லாம் பார்த்துருக்குறான். இதெல்லாம் பார்த்து ஆண்டவர் அந்த தண்ணியெல்லாம் வடிய பண்ணி கரையில கொண்டு இறக்குன உடனே என்ன பண்றான் பாருங்க. ஆண்டவரே, இப்படிப்பட்ட தண்ணியில என்னை அழிக்காம என் குடும்பத்தை, என் மனைவி, என்னுடைய 3 பிள்ளைகள், அவனுடைய மனைவிமார்கள் 8 பேரை எங்களை காப்பாத்துனீங்கன்னு சொல்லி ஒரு நன்றி பலிபீடத்தை கட்டுறான். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இப்ப ஆண்டவர் நம்மளை பாருங்க, இந்த ஜனவரி மாதத்துல நீ யோசித்து பாருங்க, உங்களுக்கு ஆண்டவர் செய்ததான காரியங்கள் எனக்கு எதுவுமே செய்யல அப்படின்னு நீங்க சொல்லவே முடியாது. ஏன்னா ஆண்டவர் உங்களை உயிரோடு வச்சிருக்காரு. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நம்ம உயிரோடு இருக்கிற ஒரே காரணத்துக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். அவர் எதுவுமே நமக்கு தராம இருக்கலாம். அதுவேளை ஒருவேளை நான் அதுக்கு ஜெபம் பண்ண நடக்கல, இதுக்கு ஜெபம் பண்ண நடக்கல, நான் அதை பிரேயர் பண்ண உபவாசம் நடக்கல, ஆனா மகளே மகனே நீ உயிரோடு இருக்கிறிய. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
உன் கை கால் நல்லா ஆண்டவர் வைத்திருக்கிறாரே. எத்தனையோ பேர் படுத்த படுக்கையா இருக்கும் பொழுது நீ கொஞ்சமாவது நடமாடக்கூடிய அளவிலே தேவன் உனக்கு பலத்தை ஆண்டவர் தந்திருப்பதற்காக நீங்கள் ஒரு நோவாவை போல ஒரு நன்றி பலி பீடத்தை கட்டி நீங்க ஆண்டவருக்கு பலி செலுத்த வேண்டும். ஹல்லேலூயா.
சொல்லுங்க ஹல்லேலூயா. இப்ப நோவா வந்து ஆண்டவர் பேழையை கட்டுன்னு சொல்லும்பொழுது கூட அவர் கீழ்ப்படிந்து கட்டுறாரு. ஆனா அந்த பேழை வந்து அந்த தண்ணியில மிதந்து போகும்போது பார்த்து நோவா உண்மையிலே மிரண்டு போயிருப்பாரு. ஹல்லேலூயா. ஏன்னா நீங்க இன்னைக்கு பாருங்க, அந்த ஆத்துல அந்த அது என்ன மண்ணியாரா பழவாத்துல போய் பாருங்க, பிரம்மாண்டமா தண்ணி அப்படியே நிறைஞ்சு அப்படி நிக்குது.
ஆமா, ரோட்டை ஒட்டி
இன்னும் ஒரு 2 நாள் மழை பெஞ்சுன்னு வைங்களேன், கண்டிப்பா உங்களுக்கு எல்லாம் 2000 ரூபாய் பணம் கன்ஃபார்ம்.
ரோட்டு கட்டு. வெள்ளம் வந்துடும்.
ஹல்லேலூயா. ஏக்கருக்கு 17,000 கன்ஃபார்ம். ஒரு மாடு சேர்த்துச்சுன்னா 30,000 20 கன்ஃபார்மா கொடுத்துருவாங்க.
அம்மா, நாலு எருமாடு சுத்தி போகுது.
ஆண்டவர் பாருங்க, அந்த நஷ்டங்கள் வராதபடிக்கு தேவன் நம்மை பாதுகாத்திருக்கிறார். அதற்காக நீங்க என்ன செய்யணும்? நன்றி சொல்ல வேண்டும். உண்மையில சொல்றேன், ஒருத்தன் புரோட்டாவை எடுத்து சாப்பிடுறான், தொண்டையில சிக்கி செத்து போயிடுறான். ஆனா நம்ம எத்தனை நாள் முட்டையை முழுங்கி இருக்கிறோம். ஹல்லேலூயா. எத்தனை நாள் கறியை நல்லா கடிச்சு சாப்பிட்டு இருக்கிறோம். எத்தனை நாள் மீனை நம்ம சாப்பிட்டு இருக்கிறோம். ஆனா ஆண்டவர் அதெல்லாம் சிக்காதபடிக்கு நம்மளை இந்த இடத்துல கொண்டு வந்திருக்கிறார். அவருக்கு நன்றி சொல்லணுமா வேண்டாமா?
தோசை படுத்து தின்னு சிக்கிருக்கு.
ஹல்லேலூயா. என்னது தோசை?
தோசை படுத்து தின்னு சிக்கி வர.
இது நம்ம பேப்பர்ல பாக்குறோம், எல்லா விஷயம் கவனிக்கிறோம். நிறைய பேரு திடீர்னு இருக்கிறாங்க, இறந்து போயிடுறாங்க. ஆனால் ஆண்டவர் நம்ம இந்த நேரம் வரை கொண்டு வந்தார். அதனாலதான் நோவா ஒரு பலிபீடத்தை கட்டி ஆண்டவருக்கு பலி செலுத்துறான். பலி செலுத்தி தன்னுடைய இருதயத்தின் நன்றி ஆண்டவருக்கு வெளிப்படுத்துறான். நீங்களும் சொன்ன ஆண்டவர் எனக்கு என்ன செஞ்சாரு அப்படின்னு கேட்பது வந்து ஒரு முறுமுறுப்பு. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் மன்னாவை கொடுத்தோன்னா அந்த ஜனங்கள் என்ன பண்ணிருக்கணும்? ஆண்டவர் நன்றி சொல்லியிருக்கணும். ஆண்டவரே, நல்ல சூப்பரான டேஸ்டான மன்னாவை கொடுத்துருக்கீங்க. ஒருவேளை ஆண்டவர் இன்னைக்கு வந்து மகனே உனக்கு நான் டெய்லி மன்னா தரேன்னா ஆண்டவர் காலையிலே விழுந்துருவேன். தகப்பனே ரொம்ப ஸ்தோத்திரம். ஏன்னா தட்டு கழுவுது பெரும் பிரச்சனையா இருக்கு, கேஸை வாங்க வேண்டியிருக்கு, காய்கறிலாம் வெட்ட வேண்டியிருக்கு, சமைக்க வேண்டியிருக்கு, நிறைய விஷயம் பண்ண வேண்டியிருக்கு. நீங்கள் டெய்லி எனக்கு சாப்பாடு கொடுத்துட்டீங்கன்னா காலையில் எழுந்திரிச்சோன்னா சாப்பாடு, மத்தியானம் எழுந்திரிச்சோன்னா சாப்பாடு, சாயங்காலம் எழுந்திரிச்சோன்னா சாப்பாடு, இதே மாதிரி கொடுத்தா எப்படி இருக்கும்? அது மட்டும் இல்லை, ட்ரெஸ்ஸு பழசா போகல. ஹல்லேலூயா. எல்லாம் கை தட்டுங்க பார்க்கலாம். ஆண்டவர் வந்து பழசா போகாத ட்ரெஸ்ஸை நம்ம கொடுத்தா எப்படி இருக்கும்? துவைக்கவே வேண்டாம், பிரச்சனையே வராது. மழை 10 நாள் பெஞ்சா கூட நம்ம சந்தோஷம். ஏன்னா எங்க ட்ரெஸ்ஸு பழசா போகாத ட்ரெஸ்ஸு. ஹல்லேலூயா. நீங்க உங்களுக்கு சந்தோஷம் இல்லையா?
சந்தோஷம். அல்லேலூயா.
இப்ப நம்ம டெய்லி துணி துவைக்கிறோம். ஆண்டவர் வந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பழசாய் போகாத ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டாரு. அப்புறம் சொல்றாரு, தேஞ்சே போகாத பழசா போகாத செருப்பு. ஹல்லேலூயா கொடுத்துட்டாரு. இப்ப சாப்பாடு, ட்ரெஸ்ஸு, செருப்பு, அப்புறம் ஏசி. பகல்ல என்னது? மேகஸ்தம்பம். ராத்திரியில கரண்ட் பில்லுக்கு தேவையே இல்லை, கரண்ட் பில்லு கட்ட வேண்டிய அவசியமே இல்லை.
கொண்டு வந்தியா?
ஆண்டவர் அப்படி ஆண்டவர் நடத்துறாரு. ஆனாலும் அந்த ஜனங்களுக்கு என்ன இல்லைன்னா நன்றி இல்லை. என்ன இல்லை?
நன்றி இல்ல.
நன்றி இல்லை. ஓன்னு ஒப்பாரி வைக்கிறான், ஓன்னு அழுறான். என்னன்னு பார்த்தா, நாங்க வந்து கறி சாப்பிட்டோம், என்ன சாப்பிட்டோம்?
கறி
கறி சாப்பிட்டோம். அது எப்படி சாப்பிட்டோம் தெரியுமா? பாத்திரத்தை சுற்றி உட்காந்து எடுத்து எடுத்து நல்ல கறி எலும்புமா கடிச்சோம். இங்க வந்து பார்த்தா மண்ணாவை கொடுக்குறீங்க, அதை நாங்கள் தோசை சுட்டு சுட்டு எங்களுக்கு வெறுப்பா இருக்குன்னு சொல்லி முறுமுறுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஹல்லேலூயா. முறுமுறுக்க நம்முடைய வாழ்க்கையில நல்ல கவனிங்க, ஆண்டவருடைய பிள்ளைகள் வந்து ஒரு நாள் என்ன செய்யக்கூடாது? முறுமுறுக்க கூடாது. ஹல்லேலூயா. அதான் சொல்றேன், நீங்க வந்து ஆண்டவர் நன்றி சொல்லணும். வருஷத்தினுடைய கடைசியில வந்திருக்கிற நீங்க ஆண்டவருக்கு நல்ல கைகளை உயர்த்தி ஹல்லேலூயா தேவனை மகிமைப்படுத்தி கொண்டே நீங்கள் இருக்க வேண்டும். நம்ம இஸ்ரவேல் அந்த வனாந்தரத்துல அழிந்து போன அந்த ஜனங்களைப் போல நாம ஒரு நாள் இருக்கவே கூடாது. எவ்வளவு பெரிய அற்புதங்கள் பாருங்க இன்னைக்கு இருக்கிற நமக்கு சபைக்கு ஆண்டவர் வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து இந்த மாதிரி காரியத்தை செய்யறேன் அப்படின்னு சொன்னா நமக்குலாம் எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். ட்ரெஸ் எப்போ பார்த்தாலும் பளபளன்னு இருக்குது. 10 வருஷம் ஆயிட்டு பளபளன்னு இருக்குது. உங்க வீட்டில் என்னங்க சாப்பாடு? எங்க வீட்டில் சாப்பாடு கிடையாப்பா, எல்லாம் பரலோகத்திலேருந்து வரும். நாங்கள் அதை என்ன பண்ணுவோம், அப்படியே அப்பங்களா ஏதாவது ஒன்று பணியாரமாக ஏதாவது சுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம். உங்களுக்கு இப்போ சுகர் இருக்கா? நோ. உங்களுக்கு பிபி இருக்கா? இல்லை. உங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் எதுவுமே இல்லை. ஏன்னா ஆண்டவர் கொடுக்குற ஆகாரம் அது. ஹல்லேலூயா. உங்க செருப்பு நல்லா இருக்குங்க, இது கர்த்தர் கொடுத்ததுங்க. ஹல்லேலூயா. ஏன்னா வாங்கி எத்தனை வருஷம் ஆகுது? 15 வருஷம். 15 வருஷமா? அப்படி எந்தங்க செருப்பு இது? இது வந்து பரலோக செருப்புங்க, அதனால பழசா போகாது. இப்படிலாம் நமக்கு நடந்தா எப்படி இருக்கும்? பெண்கள்லாம் அப்படியே டெய்லி ஆண்டவர் நன்றி சொல்லணும். ஆண்டவரே, நாங்கள் பாத்திரத்தை தேய்க்காதபடி எங்களை பாதுகாத்து, நாங்கள் அடுப்பை ஊதாதபடி எங்களை பாதுகாத்து, நாங்க வந்து உப்பு அது இதுன்னு போட்டு என் புருஷன் குறை சொல்லாதபடி எங்களை பாதுகாத்து, எல்லாம் ஒரே டேஸ்ட் எப்படின்னா தேன்ல போட்ட பணியாரம் மாதிரி இருக்குது. ஹல்லேலூயா. சொல்லுங்க எப்படி இருக்கும்? ட்ரெஸ்ஸு துவைக்க வேண்டியதில்லை, சாப்பாடு ஆக்க வேண்டியதில்லை, வீட்டுக்கு பிரச்சனை இல்லை, கரண்ட் பில்லுக்கு பிரச்சனை இல்லை, குழு குழுன்னு ஜாலியாக போய்கிட்டு இருக்கோம். ஹல்லேலூயா. என் தாய் வந்து முழிக்குது. ஏன் முழிக்கிறீங்க? ஹல்லேலூயா.
வாயை திறக்கல.
அந்த 12வது அதிகாரம் 7வது வசனத்துல ஆண்டவர் வந்து ஆபிரகாமுக்கு தரிசனமாகி உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன்னு சொன்ன உடனே அப்பொழுது அவன் தனக்கு தரிசனமான கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தாங்க கட்டுகிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்லிட்டாரு, உனக்கு 1 சென்ட் தருவேன்னு சொல்லல, 2 சென்ட் தருவேன்னு சொல்லல, இந்த தேசத்தையே தருவேன்ட்டார். எல்லாம் கை வைத்து ஆமென்னு சொல்லுவோம். ஹல்லேலூயா. 1 ஏக்கர் 2 ஏக்கர் இல்ல, இன்னைக்கெல்லாம் பாட்டு பாடுறாங்க, ஏக்கர் கணக்கிலே தருகிறவர் அப்படின்னு பாட்டு பாடுறாங்க. நமக்கு எதுக்குங்க ஏக்கரு? ஏக்கரை வச்சுக்கிட்டா என்ன பண்றது ஏக்கரை வச்சு? ஹல்லேலூயா. இப்ப ஆண்டவருங்க ஆபிரகாமுக்கு சொல்லிட்டாரு, உனக்கு நான் தேசத்தை தரேன்னு சொன்ன உடனே ஆண்டவர் இருதயம், ஆபிரகாமுடைய இருதயம் நன்றினால நிறைந்துட்டு. ஹல்லேலூயா. நிறைந்து என்ன பண்றாருன்னா அங்க ஒரு பலிபீடத்தை கட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறார். எல்லாரும் இங்க இருக்கீங்களா?
இருங்க. நீங்களும் ஆண்டவர் நன்றி சொல்ல வேண்டும், ஆண்டவரை துதிக்க வேண்டும், ஆண்டவரை மகிமைப்படுத்த வேண்டும். தகப்பனே பாருங்க, போன தடவை நமக்கு வீடு இல்லாம இருந்தது. என் வீட்டுல நீ இருக்கிற, போவில்லை போவில்லை நம்ம சத்தம் போட்டுட்டே இருந்தாங்க. இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஒரு சொந்த வீட்டை கொடுத்துருக்கிறார் இல்லையா? சொல்லுங்க ஹல்லேலூயா. 20 பல வருடங்களாக எங்களுக்கெல்லாம் எனக்கெல்லாம் வந்து எங்க அப்பா பேர்ல கூட ஒரு பட்டாளன்னு கிடையாது, என் பேர்லயும் ஒரு பட்டாளன்னு கிடையாது. ஹல்லேலூயா. ஆனா ஆண்டவர் இன்னைக்கு எனக்கு பட்டால ஒரு இடத்தை கொடுத்திருக்காரு. ஹல்லேலூயா. கையை வைத்து ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. ஆண்டவர் பாருங்க, நம்ம இடம் இல்லாத எனக்கு ஒரு இடத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கு. ஏன்னா இடம் இல்லாதவனுக்கு, வீடு இல்லாதவனுக்கு தான் அந்த வீடும் இடமும் கிடைக்கும் போது அதனுடைய வேல்யூ தெரியும். ஹல்லேலூயா.
ஆமா, அல்லேலூயா.
ஆண்டவர் ஏன் சில நேரம் நம்மளை பட்னி போட்டு ஆண்டவர் பிரியாணி கொடுக்குறாருன்னா அப்பதான் அந்த பிரியாணியுடைய மகிமை உனக்கு தெரியும். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
தினமும் பிரியாணி தின்னுட்டு போனா அவன் ச்சே, இது என்ன பிரியாணியான்ட்டு போவான்.
ஆ.
அதே இது பட்னியாக கிடக்கிற 10 நாள் பட்னியாக கிடந்து கொண்டு பிரியாணி கொடுத்தீங்கன்னா அவன் அதை சாப்பிட்டுட்டு அந்த வாசனையை மோந்துக்கிட்டே இருப்பான். என்ன செய்வான்? ஏன் நீங்கள் பிரியாணி சாப்பிட்டு கையை மோந்து பார்க்கறது இல்லையா? எத்தனை பேர் நான் மோந்து பார்த்துருக்குறோம். ஹல்லேலூயா. நான் பார்த்தேன் ஒன்று, நான் பண்ணுவேன் கண்டிப்பாக. பிரியாணி சாப்பிட்டேன்னா கை கழுவி தொடச்சி முடித்தோடனே அந்த மோந்து அந்த ஸ்மெல்லு உள்ளே போனால் தான் அந்த இருதயம் அப்படியே நிறையும். ஹல்லேலூயா. அது வரைக்கும் என்ன செய்யாது.
நாங்களாம் அப்படிதான், யாராவது சாப்பிட சொன்னாங்கன்னா பாரு பிரியாணி சாப்பிட்டுருக்கோம் அப்படின்னு அடுத்தவங்கள மறந்துருப்போம்.
சில நேரங்களில் வண்டியில வந்துட்டு பாருங்க, நேற்று வண்டியில வந்துட்டு இருக்கோம், ஒரு இடத்துல அப்படியே கறி குழம்பு வாசனை அப்படியே தூக்குது ஆளை. ஹல்லேலூயா. எங்க வண்டி அப்படிலாம் எங்களை அறியாமலே அப்படி ஒரு ஃபீலிங்கா அப்படி ஒரு கண்ணீர் வந்துருது. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அந்த கண்ணீரை வந்து ஆண்டவர் பார்க்கிறாரு. ஏன்னா நம்ம ஆண்டவர் கொடுக்குற ஒரு சின்ன ஒரு சட்டையா கூட இருக்கலாம். அந்த சட்டையை போடும்போது நம்ம இருதயம் நன்றினால நிரம்பணும். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
என்ன சட்டை இது அப்படின்னு நினைச்சீங்கன்னா முடிஞ்சது கதை. அது போகும்போது எங்கேயாவது முள்ளுல கிழிஞ்சு ஒரே டக்குன்னு கிழிஞ்சு போயிடும். நிறைய பேர் அப்படிதான் இருக்கு, முறுமுறுக்கிறவங்களா இருக்கிறோம். ஐயோ எனக்கு அது இல்லை, இது இல்லை, அப்படி இல்லை, இப்படி இல்லை. கவலையே படக்கூடாது. கருப்பா இருந்தாலும் நான் அழகா இருக்கேன்னு சொல்லணும். ஹல்லேலூயா. ஐயோ நான் அவங்கள மாதிரி சிகப்பா இல்லையே, ஐயோ இவங்கள மாதிரி சிகப்பா இல்லையே நம்ம அழுதோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை பூரா அழுதுட்டு தான் இருக்கணும். ஹல்லேலூயா. முடியே இல்லைங்க அப்படின்னு நினைக்கக்கூடாது. சொட்ட மண்டையா இருந்தாலும் கவலைப்படக்கூடாது. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
எல்லாரும் ஆமீன்னு சொல்லுங்க.
ஆமென்.
எல்லாரும் ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு நீங்க என்ன செய்யணும்? நன்றி சொல்லணும். நீங்க வாங்குற ஒவ்வொரு சின்ன ஆண்டவர் கொடுக்கிற ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் நீங்க தேவனை என்ன செய்ய வேண்டும்? மகிமைப்படுத்த வேண்டும். நன்றின்னு சொல்லி ஆண்டவரை நீங்கள் துதிக்க வேண்டும். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ண. ஆபிரகாம் தேசத்தை தருவன் சொன்ன அந்த கர்த்தருக்கு பலிபீடம். பலிபீடம் சொன்னா அது அர்ப்பணிப்பு. பலிபீடம் சொன்னா நன்றியின் வெளிப்பாடு. நம்ம நன்றியின் வெளிப்பாடு தான் நீங்க சொல்றோம். நன்றியின் வெளிப்பாடா இருக்கணும். ஹல்லேலூயா.
எத்தனையோ நாட்கள் நாங்கள் கல்யாணமாகி ஊழியத்தை ஆரம்பிக்கும் போது நாங்கள் ஜெபம் பண்ணோம், ஆண்டவரே எங்கள் அரிசி பாத்திரத்தை நீர் ஆசீர்வதிக்க வேண்டும், இந்த பாத்திரத்திலிருந்து நாங்கள் மட்டும் தின்னுட்டே இருப்போம்னு ஜெபம் பண்ணல, இந்த பாத்திரத்திலிருந்து நிறைய பேர் கொடுக்கணும். ஹல்லேலூயா. ஏன்னா நம்ம அநேக நேரங்களில் ஆண்டவருடைய வார்த்தை விசுவாசிக்கிறது இல்லை. எனக்கே பத்தலன்னு தான் சொல்றோம். ஆனா விதவை தீர்க்கதரிசிக்கு முதல்ல கொஞ்சம் மாவு கொஞ்சம் எண்ணெய் இருக்கு, தீர்க்கதரிசி கொண்டு முதல்ல கொடுக்குறா. வசந்த அந்த பஞ்சம் முடிகிற வரைக்கும், அந்த 3 வருடங்களுக்கு மேலாக அந்த பஞ்சம் முடிகிற வரைக்கும் அந்த எண்ணெயில, அந்த எண்ணெய் பாத்திரத்துல இருக்கிற எண்ணெய் குறையும் இல்லை, மாவும் குறையல. எல்லாரும் அலையிலே சொல்லுங்க. அப்ப நம்ம வாழ்க்கையில நம்ம ஏழைகளுக்கு எடுத்து கொடுக்க கொடுக்க அந்த அரிசி என்ன பண்ணும் சொல்லுங்க? நீங்க மட்டும் தின்னீங்கன்னா குறைஞ்சிரும். நீங்க மட்டும் தின்னீங்கன்னா என்ன பண்ணணும்?
குறைஞ்சிரும்.
குறைஞ்சிரும். நீங்க ஏழைகளுக்கு எடுத்து எடுத்து கொடுத்தீங்கன்னா, தேவையுள்ளவர்களுக்கு எடுத்து எடுத்து கொடுத்தீங்கன்னா, அங்க அரிசிக்குள்ள ஒரு ஊத்து ஆண்டவர் வச்சிருப்பார். ஹல்லேலூயா. அது என்ன ஊத்துனா அரிசி ஊத்து.
ஹல்லேலூயா.
எல்லாரும் சொல்லுங்க, என்ன ஊத்து?
அரிசி
அரிசி. நீங்க ஒரு படி எடுத்தீங்கன்னா ஒரு படி ஊறிடும். என்னடா இந்த வந்துக்கிட்டே இருக்கு, ஜோம் பண்ணணும். நீங்க நாங்களாம் உண்மையில இப்போ நான் வந்து பெருமைக்காக சொல்லலை, உங்களை உற்சாகத்துக்காக சொல்றேன். நாங்கள் குழம்பு வைக்கும் போது கூட ஜோம் பண்ணுவோம். ஆண்டவரே சோறு பொங்க இட்லி சுடும்போது ஜோம் பண்ணுவோம். ஆண்டவரே இன்னைக்கு நாங்கள் என்ன பண்றோம், இட்லி செய்கிறோம், யாராவது ஒருத்தர் கொண்டு வாங்க, கண்டிப்பாக ஆண்டவர் ஒரு ஆளை கொண்டு வந்துடுவார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்படி நம்ம ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறவர். நன்றி, இருதய நன்றினாலே நீங்க இருதயம் நிறைந்த ஆண்டவர் நன்றி சொல்ல சொல்ல ஆண்டவர் உங்களுக்கு நீங்க கேளாததை சாலமோனுக்கு கொடுத்த போற ஆண்டவர் சாலமோன் ஞானத்தை கேட்டாரு. ஆண்டவர் அவன் கேளாத ஐஸ்வர்யத்தையும் ஆசீர்வாதத்தையும் நிறைய காரியங்களையும் ஆண்டவர் சேர்த்து கொடுத்தார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சொல்லுங்க ஹல்லேலூயா. அப்போ முதல்ல நோவா தன்னுடைய குடும்பத்திற்காக காக்கப்பட்டதற்காக நன்றி சொல்றாரு. இந்த ஆபிரகாம் பாருங்க, அங்க ஊர் விட்டு ஊர் வராரு, ஊர் விட்டு ஊர் வர்றாரு. ஊர் விட்டு ஊர் வந்த இடத்துல ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு நான் அந்த தேசத்தை தருவேன்ப்பா, நீ எங்கெல்லாம் நடந்து திரிஞ்சியோ அந்த இடத்துல நான் என்ன பண்ணுவேன் உனக்கு தருவேன்னு சொன்ன உடனே ஆபிரகாம் இருந்து என்ன பண்ணிட்டு நன்றி நாள் நிறைந்து, பாப்பா இங்க கவனிக்கிறியா, அங்க என்ன பாக்குற? ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். ஆபிரகாமை பாருங்க, அவர் எங்க போனாலும் ஒரு பலிபீடத்தை கட்டிடுவாரு. எங்க போனாலும் பலிபீடத்தை கட்டி ஆண்டவருடைய நாமத்தை துதித்துக் கொண்டே இருக்கிறார், மகிமைப்படுத்தி கொண்டே இருக்கிறார். அதனாலதான் ஆண்டவர் ஆபிரகாம ஆசீர்வதித்துக் கொண்டே போகிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நம்மளும் ஆண்டவருடைய வாழ்க்கையை, நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதங்கள் நன்மைகளை பெற்றுக்கொள்ளணும்னா நீங்க நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். முதலாவது தேவனுக்கு நன்றி உள்ளவர்களாக இருங்க. கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பார். நாம் எல்லாரும் எழுந்து நின்று ஆண்டவருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம்.